வாங்க இன்றைக்கி சுடிதார் சைடு அந்த ஓப்பன் வர இடத்துல எப்படி மடித்து அடிக்கலாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க, ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடித்து. இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வர்றது. நம்ம அது வந்து உள்ளே ஜாயின் பண்ணும்பொழுது ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து ஒரு இப்போ ரெண்டு தையல் ஓட்டுனா ரெண்டு தையல் ரெண்டாக விடக்கூடாது. ஒரு இன்ச் அளவுக்கு வந்து நம்ம ஒன்றா தையல் ஓட்டிட்டு மேலே வந்து தான் பிரித்து போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல அந்த ஷேப் கரெக்டாக வரும். இந்த பா ஷேப் கரெக்டாக வரும். அப்போ தான் அந்த திருப்பி விடுற விடும் பொழுதும் கொஞ்சம் துணியை இழுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்படியே முழுசாக ஒரு சுற்றி ரோல் பண்ணின்னு வந்துடலாம். ஒரு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தையல் அடிச்சுக்கலாம். இது வந்து சைடில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு வளைவாக நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அப்படி இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த மாதிரி கட் பண்ணி விடுறது. அந்த லா லாஸ்ட் இதில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக மடித்து விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தன்னால் அது எந்த ஒரு சுருக்கமும் வராது, அழகாக வந்துடும். பாருங்கள், அப்படியே தான் நான் ரோல் பண்ணின்னு வரோம். அது முழுசாக ரெண்டு சைடும் அதுவே நல்லா வளைஞ்சு கொடுத்துக்கும். நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு பிடிக்கிற பொழுது கரெக்டாக பிடிச்சிங்கன்னா போதும், நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இப்போ இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து நீங்கள் அடிக்கணும். அந்த லாஸ்ட் முடியும் பொழுது அந்த ஊசி அதுலேயே வச்சுக்கோங்க. ஊசி எடுத்துட்டு நீங்கள் பண்ணணும்னா கரெக்டாக வராது. ஊசி அதுலேயே இருக்கணும். ம் இப்போ திருப்பும் பொழுது அந்த ஊசியை விட்டுட்டு நம்ம துணியை மட்டும்தான் திருப்பணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ அது ரெண்டாவது தையல் ஓட்டிக்கலாம். இது டபுள் தையல் போடுவோங்க இல்லைங்களா, அது இது இதுவும் அப்படியே முடித்தோம்னா லாஸ்ட் வரைக்கும் அப்படியே ஒரே சுற்றுல வந்துடணும். பாருங்கள், இந்த ஷேப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பா ஷேப் கரெக்டாக வந்துருக்குங்களா? தையலும் பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக வரும். நீங்களும் இந்த மாதிரி தச்சு பாருங்கள்.